உலகத்திலேயே சர்க்கரை நோய்க்கான பெரிய டாக்டரு நம்ம சிவபெருமான் தாங்க. நீடாமங்கலம், தஞ்சாவூரில் நீடாமங்கலம் பக்கத்தில் இருக்க கோவில் வெண்ணி அப்படிங்கிற ஊரில் வெண்ணி கரும்பேஸ்வரர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிவன் இருக்காருங்க. இந்த கோயிலுக்கு சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டவங்க இந்த கோயிலுக்கு போகும்போது அங்கே வந்து பார்த்திங்கன்னா ரவையும் நம்ம சர்க்கரையும் கலந்து அந்த கோவிலை சுற்றி தூவிட்டு வர சொல்கிறாங்க. அப்படி தூவிட்டு வரும்போது அவங்களுடைய உடம்புல இருக்க ரத்தத்தில் சர்க்கரையுடைய அளவு கணிசமான அளவு குறையிறதா சொல்கிறாங்க. சயின்டிஃபிக்காக என்னென்னா, அந்த கோவிலில் இருக்கிற எந்திரங்கள், சில கண்ணுக்கு தெரியாத எந்திரங்கள் நம்ம உடம்புல இருக்க பேன்கிரியாஸை ஸ்டிமுலேட் பண்ணி இன்சுலின் செட்ரேஷன் அதிகப்படுத்துகிறதா சொல்கிறாங்க. சர்க்கரை நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கவங்க உலகத்திலேயே பெரிய சர்க்கரை டாக்டரான வெண்ணி கரும்பேஸ்வரரை ஒரு வாட்டி தரிசனம் பண்ணி உங்கள் உடல் நோய்களை தீர்த்து கொள்ளுங்க. இறைவனுடைய அருளையும் பெறுங்கள். நன்றி. Thank you.